அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RCB தோல்விக்கு அப்புறமா கோலி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பகிர்ந்து பேசியிருக்காரு. அதாவது அவருடைய ட்ரெஸ்ஸிங் ரூமே ஒரு மயான அமைதியாக இருந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது தொடர்பான ஒரு வீடியோ பதிவும் தற்போது பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் ரொம்ப ரொம்ப வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அப்படி கோலி என்ன தான் சொன்னார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தையும், அதை தொடர்ந்து பதினேழு சீசன்களாகவே சும்மாவே வந்து போகக்கூடிய RCB என்ன செய்தால் கோலி அணியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் மட்டும் இல்லாமல் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு தொடரில் RCB அணி எலிமினேட்டர் போட்டியில் தோல்வியை தழுவி தொடரில் இருந்து வெளியேறியிருக்காங்க. இது சிஎஸ்கே அணி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லீக் சுற்றில் சிஎஸ்கேவை தோற்கடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு RCB அணி முன்னேறிய போது அந்த அணி வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் சிஎஸ்கே ரசிகர்களை வெறுப்பேற்றும் வகையில் நடந்து கொண்டாங்க. ஏதோ ஐபிஎல் கோப்பையை வென்றுவிட்டோம் என்பது போல RCB ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடியிருக்காங்க. இதே போன்று RCB வீரர்களும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதையே பெரிய அளவில் கொண்டாடியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் திருவிழா போல மாறியிருக்கு. சனிக்கிழமை இரவு போட்டி முடிந்த நிலையில மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் RCB வீரர்கள் பார்ட்டியில் ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. RCB இன்னும் கோப்பையை வெல்லலை, ஆனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதையே இப்படி கொண்டாடி வருகிறார்கள் அப்படின்னு பலரும் சாடியும் இருந்தாங்க. இந்த நிலையில RCB அணி தோல்வியை தழுவி வெளியேறி இருப்பது பல்வேறு ரசிகர்களையும் மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போட்டியில தோற்ற பிறகு RCB வீரர்கள் ஒவ்வொரு மூலையில தனியாக அமர்ந்து சோகமாக இருந்திருக்காங்க. விராட் கோலி பதினேழு ஆண்டுகளாக நம்மால் இந்த ஐபிஎல் கோப்பையை வெல்ல முடியவில்லை அப்படின்ற சோகத்திலையும் இருந்திருக்காரு. அப்போது பேசிய அவர், இந்த சீசன்ல நாங்கள் சரியா விளையாடலை, முதல் பாதியில நாங்கள் எப்போதும் விளையாடக்கூடிய ஆட்டம் அளவுக்கு கொஞ்சம் கூட செயல்படலை. இருந்தாலும் இந்த சீசனில் இரண்டாவது பாதியில் இருந் இரண்டாவது பாதியில் அனைத்தும் மாறியிருக்கு. தொடர்ந்து ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்றோம். இதன் மூலமா எங்களின் திறன் மற்றும் எங்களுடைய போர்க்குணம் அனைத்தும் வெளியாகியிருக்கு. குறிப்பாக சிஎஸ்கே அணிக்கு எதிரான ஆட்டத்தில் வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றதை எங்களால் மறக்க முடியாது. ஒவ்வொரு வீரர்களும் கடுமையாக போராடி சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. இருந்தாலும் எங்களால் சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியலை, வேதனையாக இருக்கிறது அப்படின்னு விராட் கோலி கருத்தும் தெரிவித்திருக்காரு. இதை தொடர்ந்து பேசிய தினேஷ் கார்த்திக், இந்த சீசன் எங்களுக்கு சிறப்பாகவே அமைந்திருக்கு. நாங்கள் சீசன் பிற்பகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்றதன் மூலமாக நாங்கள் யார் என்று ரசிகர்களுக்கு காட்டியிருக்கோம். இருந்தாலும் விளையாட்டில் எப்போதுமே ஒரு நல்ல முடிவு அப்படின்றது அமையாது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து டூப்ளசிஸ் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, பிளே ஆஃப் சுற்றில் வெளியேறியிருப்பது ஏமாற்றமாக இருப்பதாக தெரிவித்திருக்காரு. இருந்தாலும் தங்களுடைய அணி வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு இறுதிப் போட்டியில பனிப்பொழிவு தோல்விக்கு ஒரு காரணமாக அமைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் இன்றைய ஆட்டத்தில் ஒரு டுவெண்ட்டி ரன்கள் கூட அடித்திருந்தா வெற்றியை பெற்றிருக்கலாம் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஸ்டார் வீரர்கள், அதிரடி வீரர்கள் அப்படின்னு நட்சத்திர பட்டாளங்களை கொண்டிருக்கக்கூடிய ஆர்சிபி அணி இதுவரைக்கும் ஒரு முறை கூட ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியதே கிடையாது. முதல் சீசன்ல இருந்து பதினேழாவது சீசன் வரைக்கும் ஒரே ஒரு அணிக்காகத்தான் விராட் கோலி விளையாடுகிறாரு, அது ஆர்சிபிக்கு தான். இப்படி கோலி தன்னுடைய உயிர், ரத்தம், வியர்வை சிந்தி ஆர்சிபி அணிக்காக விளையாடினாலும் அவர்களால் கோப்பையை கைப்பற்ற முடியல. இந்த நிலையில என்ன செய்தால் ஆர்சிபி அணியால கோப்பையை வெல்ல முடியும் என்பதை தற்போது நாம பார்க்கலாம். முதல்ல ஆர்சிபி அணிக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் தேவை அடக்கம் ஆகும். எப்போதுமே அடாவடித்தனம் செய்பவர்களுக்கு இதுவரைக்கும் எந்த நல்லதும் நடந்தது கிடையாது. சாதாரண ஒரு லீக் போட்டியில் வெற்றி பெற்று கொண்டாடுவதெல்லாம் மிகவும் தவறான விஷயம். சிஎஸ்கே போட்டியில் அவர்கள் வெற்றி பெற்று கொண்டாடியதன் மூலமாக இதுவே போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்திருப்பாங்க. இதன் காரணமாக தான் எப்போதுமே நமது இலக்கு அடையும் வரைக்கும் கொண்டாடவே கூடாது. அந்த தவறை ஆர்சிபி தொடர்ந்து செய்து வந்துட்டுருக்காங்க. மேலும் வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் கண்ணியத்துடன் நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. ஒருவேளை ரசிகர்கள் தவறு செய்தாலும் அதனை வீரர்கள் தட்டி கேட்க வேண்டும். இது எல்லாம் களத்திற்கு வெளியே நிச்சயம் தேவையான ஒரு விஷயம். களத்திற்குள்ள என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தற்போது பார்க்கலாம். முதல்ல ஐபிஎல் கோப்பையில் வெல்ல வேண்டும் அப்படிங்கிற வெறிய ஆர்சிபி கைவிட வேண்டும். ஆமாம், ஒரு விஷயத்தை அதீத கவனம் செலுத்தி வெறியுடன் இருக்கும்போது தேவையில்லாத பதற்றம் உருவாகிறது. இதனால் ஏற்படக்கூடிய அழுத்தத்தை ஆர்சிபியால் சமாளிக்க முடியறதில்ல.
இதனால் ஐபிஎல் கோப்பை வேண்டாம், நாம் இந்த சீசனை மகிழ்ச்சியாக விளையாடுவோம், எந்த நெருக்கடியும் இன்றி ஒருவருக்கொருவர் துணையாக ஒரு அணியாக போட்டியாக போட்டிகளை விளையாடுவோம் அப்படின்னு நினைக்கணும். இப்படி ஒரு கலாச்சாரத்தை அணி நிர்வாகம் தான் ஏற்படுத்த வேண்டும். எங்களுக்கு வெற்றி தேவையில்லை, இந்த சீசன் முழு சுதந்திரத்துடன் விளையாடுங்க அப்படின்னு வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும். இதன் மூலமாக கோலி, சிராஜ் போன்ற வீரர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் விளையாடுவாங்க. இரண்டாவது டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி தற்போது மாறி வருகிறது. அதற்கு ஏற்ப ஆர்சிபியும் மாறிக்கொண்டே இருக்காங்க. உதாரணத்திற்கு மும்பை சிஎஸ்கே அணியுடைய வெற்றியை பார்த்தா அவர்களுடைய வேக பந்து வீச்சில் பும்ரா, மலிங்கா, பதிரானா போன்ற வித்தியாசமான முறையில் பவுலிங் செய்யக்கூடிய வீரர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பவுலரை ஆர்சிபி தேட வேண்டும். அடுத்த சீசனுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு. அதற்குள்ள ஆர்சிபி அணியால் ஒரு வித்தியாசமான பவுலரை தேடி கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்துல தான் வீரர்களை தேடும் நிபுணர்களின் பங்கு மிகவும் முக்கியம். நிலத்துல மறைந்து கிடக்கக்கூடிய வைரத்தை தோண்டி எடுப்பதே இவர்களுடைய பணியாகும். ஆர்சிபி அப்படி ஒரு வித்தியாசமான வேகப்பந்து வீச்சாளரை கண்டுபிடிக்க வேண்டும். அவரை கண்டுபிடிப்பது மட்டும் இல்லாமல் அவருக்கு உறுதுணையாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இதே போன்று அதிரடியாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்களை கண்டறிந்து உன்னுடைய ரோல் இதுதான், இதை செய்தால் போதும் அப்படின்னு அவர்கள் அவர்களுக்கு பிரித்து கொடுத்து விட வேண்டும். அதே மாதிரி இந்த வேலையை ஆர்சிபி தற்போது சரியாக செய்து வராங்க. எனினும் இதில் கொஞ்சம் முதிர்ச்சி தேவை. இது போன்ற சீனியராக விராட் கோலி பல அறிவுரைகளை கேப்டனுக்கு அணி நிர்வாகத்திற்கும் கூறினாலும் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தலையிடக்கூடாது. அறிவுரையை கூறிவிட்டு நகர வேண்டும். அதனை அவர்கள் பின்பற்றுகிறார்களா இல்லையா என்பதிலையும் தலையிடக்கூடாது. பிறகு தங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை ஆர்சிபி புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் மைதானத்தை மாற்றி அமைக்க வேண்டும். முன்பெல்லாம் சிஎஸ்கே ஆடுகளத்தில் சுழற்பந்து வீச்சு சாதகமாகவே செயல்படும். இது போன்ற ஆர்சிபி அணியும் தங்களுக்கு எது சரியாக வருகிறதோ அதற்கு தகுந்தாற்போல ஆடுகளத்தை மாற்ற வேண்டும். ஐபிஎல் தொடரில் பத்து அணிகளுமே ஒரே மாதிரி தான் பயிற்சி செய்கிறாங்க, வீரர்களை தேர்வும் செய்கிறார்கள். ஆனால் மும்பை சிஎஸ்கே அணியால் மட்டும்தான் தொடர்ந்து வெல்ல முடிகிறது. இதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் அவர்கள் அணியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கலாச்சாரம் தான். அணியின் உரிமையாளர் எவ்வாறு வீரர்களை நடத்துகிறார், எவ்வளவு சுதந்திரம் தருகிறார் என்பதை பொறுத்து வெற்றி தோல்வி மாறுபடும். இதனை ஆர்சிபி புரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியுடைய பயிற்சியாளர் பதவி தேடி வந்த போதும் அதனை ஏற்க மறுத்துவிட்டதாக ஆஸ்திரேலிய ஜாம்பவான் ரிக்கி பாண்டிங் தெரிவித்திருக்காரு. இந்திய அணியுடைய அடுத்த பயிற்சியாளரான தேடல பிசிசிஐ தீவிரமாக இருக்காங்க. இது தொடர்பாக ஏற்கனவே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் பிசிசிஐ தரப்பிலேயும் சில முக்கிய ஜாம்பவான்களுடன் பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஐபிஎல் தொடரில் பணியாற்றும் பயிற்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த வகையில் டெல்லி அணிக்காக ஆறு ஆண்டுகளுக்கும் பயிற்சியாளராக செயல்பட்டு வரக்கூடிய ஆஸ்திரேலிய ஜாம்பவான் ரிக்கி பாண்டிங்கிடம் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து ரிக்கி பாண்டிங் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஐபிஎல் தொடரின் போது நேருக்கு நேராக சிலருடன் சிறிய பேச்சுவார்த்தை செய்யப்பட்டிருக்கு. சாதாரணமாக நான் ஆர்வமாக இருக்கேனா என்ற அளவில் தான் அந்த பேச்சுவார்த்தை இருந்திருக்கு. அதுபோல் சீனியர் அணிக்கு பயிற்சியாளராக பணியாற்ற ஆர்வமாக இருக்கேனா அப்படிங்கிறத பற்றி தான் இருந்திருக்கு. இப்போதைய சூழ்நிலையில் முழு நேரம் பணியாற்றும் நிலையில இல்லை. இது தொடர்பாக என் மகனிடம் சொல்லியிருக்கேன். உடனடியாக அவர் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, அடுத்த இரண்டு ஆண்டுகள் இந்தியாவில் இருப்பது ஜாலியாக இருக்கும் அப்படின்னு கூறியதாக தெரிவித்திருக்காரு.